வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளமுடன். இன்றைய பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்கலாம். இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். செவ்வாய்க்கிழமை ஏப்ரல் மாதம் 30ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு, குரோதி வருடம் சித்திரை மாதம் 17ஆம் தேதி. இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 முதல் 8:30 வரை, மாலை 4:30 முதல் 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 1:30 முதல் 2:30 வரை, மாலை 7:30 முதல் 8:30 வரை. இன்றைய ராகு காலம் மதியம் 3 மணி முதல் 4:30 வரை. குளிகை காலம் மதியம் 12 மணி முதல் 1:30 வரை. யமகண்ட காலம் காலை 9 மணி முதல் 10:30 வரை. இன்றைய சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்றைய சூரிய உதயம் 5:58க்கு. இன்றைய திதி அதிகாலை 4:46 வரை சஷ்டி, பின் சப்தமி. இன்றைய நட்சத்திரம் அதிகாலை 2:39 வரை பூராடம் நட்சத்திரம், பின் உத்திராடம் நட்சத்திரம். இன்றைய அமிர்தயாதி யோகம் அதிகாலை 2:39 வரை சித்தயோகம், பின் அதிகாலை 5:57 வரை மரணயோகம், பின் சித்தயோகம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் ரோகிணி நட்சத்திரத்திற்கு. இன்றைய கோச்சார கிரக நிலைகளை பார்க்கலாம். மேசத்தில் குரு, சூரியன், சுக்கிரன், கன்னியில் கேது, மகரத்தில் சந்திரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு, புதன், செவ்வாய். இன்றைய ராசி பலன் பார்க்கலாம். மேச ராசிக்காரர்களுக்கு பூர்வீக சொத்துக்களால் அலைச்சல்கள் உண்டாகும். உயர்கல்வி தொடர்பான விஷயங்களில் தெளிவான முடிவுகளை எடுப்பீர்கள். மனதில் தொழில் சார்ந்த சிந்தனைகள் அதிகரிக்கும். அலுவலக பணிகளில் பொறுப்புகள் அதிகரிக்கும். அரசு சார்ந்த உதவிகள் சாதகமாக இருக்கும். வெளி வட்டார தொடர்பு விரிவடையும். இன்றைய நாள் உயர்வு நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் அடர் பச்சை நிறம். ரிஷப ராசிக்காரர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது நல்லது. விவசாய பணிகளில் ஆலோசனைகள் பெற்று முடிவெடுப்பது நல்லது. தீர்த்த யாத்திரை தொடர்பான எண்ணங்கள் அதிகரிக்கும். வெளி வர்த்தகம் தொடர்பான உதவிகள் சாதகமாக இருக்கும். தர்ம காரியங்களில் ஈடுபாடு உண்டாகும். வழக்கு சார்ந்த சில நுணுக்கங்களை புரிந்து கொள்வீர்கள். விவேகமான செயல்பாடுகளால் நன்மதிப்பு உண்டாகும். இன்றைய நாள் கவலைகள் விலகும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். மிதுன ராசிக்காரர்களுக்கு உடன் பிறந்தவர்கள் இடத்தில் அனுசரித்து செல்வது நல்லது. புதிய முயற்சிகளில் மாற்றம் உண்டாகும். எதிர்பாராத சில செலவுகளால் சேமிப்புகள் குறையும். உயர் அதிகாரிகளிடத்தில் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. எதிர்காலம் சார்ந்த சிந்தனைகளால் குழப்பங்கள் உண்டாகும். நீண்ட நாள் முதலீடுகள் தொடர்பான விஷயங்களில் சிந்தித்து முடிவெடுப்பது நல்லது. மறைமுக வருமானங்களில் கவனமாக இருப்பது நல்லது. இன்றைய நாள் நிதானம் வேண்டிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு, அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் இளநீல நிறம்.
கடக ராசிக்காரர்களுக்கு குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல்கள் உண்டாகும். தன வரவுகளால் நெருக்கடிகள் நீங்கும். உயர் அதிகாரிகள் ஒத்துழைப்பாக செயல்படுவார்கள். அரசு சார்ந்த உதவி சாதகமாக இருக்கும். போட்டித் தேர்வுகளில் சாதகமான முடிவு கிடைக்கும். சுபகாரியம் தொடர்பான பேச்சுவார்த்தைகளில் கைகூடி வரும். மனதளவில் இருந்து வந்த குழப்பம் நீங்கி தெளிவு உண்டாகும். இன்றைய நாள் தேர்ச்சி நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு பணி நிமித்தமான சிந்தனைகள் அதிகரிக்கும். எதிர்பாராத சில புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். கடன் சார்ந்த பிரச்சனைகள் கட்டுப்பாட்டிற்குள் வரும். தந்தை வழி ஒத்துழைப்புகள் கிடைக்கும். சில பிரச்சனைகளுக்கு தெளிவான முடிவுகளை எடுப்பீர்கள். உடல் தோற்றப்பொலிவில் சில மாற்றம் உண்டாகும். ஆன்மீகம் சார்ந்த பணிகளில் தெளிவு உண்டாகும். இன்றைய நாள் கனிவு நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம். கன்னி ராசிக்காரர்களுக்கு திடீர் பயணங்களால் ஒரு விதமான சோர்வு உண்டாகும். மறைமுகமான தடைகளால் காலதாமதங்கள் உண்டாகும். வர்த்தக பணிகளில் சிந்தித்து செயல்படுவது நல்லது. எதிலும் சிக்கனமாக செயல்படுவது நெருக்கடிகளை குறைக்கும். உடல் ஆரோக்கியம் தொடர்பான விஷயங்களில் கவனமாக இருப்பது நல்லது. எதிர்காலம் தொடர்பான சிந்தனைகளில் அதிகரிக்கும். இன்றைய நாள் பொறுமை வேண்டிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். துலாம் ராசிக்காரர்களுக்கு உறவினர்களின் வழியில் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. எதிர்பாராத பயணங்களால் சாதகமான வாய்ப்பு உண்டாகும். பெரியோர்களின் ஆலோசனைகள் மனதில் ஒரு மாற்றத்தை உண்டாக்கும். புதிய நபர்களின் அறிமுகம் கிடைக்கும். நண்பர்களின் ஒத்துழைப்புகளால் மேன்மை உண்டாகும். கல்வியில் ஒரு விதமான ஆர்வமின்மை உண்டாகும். இன்றைய நாள் அலைச்சல்கள் நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் அடர் பச்சை நிறம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கடினமான பணிகளையும் சாதாரணமாக செய்து முடிப்பீர்கள். குழந்தைகளால் மனமகிழ்ச்சியான சூழல் உண்டாகும். மனதளவில் புதிய தன்னம்பிக்கை அதிகரிக்கும். பிரபலமானவர்களின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். அரசு காரியங்களில் சிந்தித்து செயல்படுவது நல்லது. மற்றவர்களின் தேவைகளை நிறைவேற்றி வைப்பீர்கள். இன்றைய நாள் சோதனை நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் இளம் சிவப்பு நிறம். தனுசு ராசிக்காரர்களுக்கு கனிவான பேச்சுக்களால் காரிய அனுகூலம் உண்டாகும். பயணங்களால் சாதகமான அமைப்பு உண்டாகும். திறமைக்கு ஏற்ப புதிய வாய்ப்பு கிடைக்கும். குடும்பத்தில் அமைதியான சூழல் உண்டாகும்.
தடைப்பட்ட தனவரவுகள் கிடைக்கும். உறவினர்களின் வழியில் மதிப்பு அதிகரிக்கும். மனதளவில் புது மாற்றம் உண்டாகும். இன்றைய நாள் பொறுமை வேண்டிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் சந்தன வெள்ளை நிறம். மகர ராசிக்காரர்களுக்கு மனதளவில் ஒரு விதமான தடுமாற்றம் உண்டாகும். எதிர்பாராத சில பொறுப்புகள் கிடைக்கும். புதிய முதலீடுகளில் பொறுமையை கையாளுவது நல்லது. பழைய நினைவுகளால் செயல்பாடுகளில் தாமதம் உண்டாகும். மற்றவர்களை பற்றிய கருத்துக்களை தவிர்ப்பது நல்லது. புதிய நபர்களிடம் அனுசரித்து செல்வது நல்லது. இன்றைய நாள் நிம்மதி நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். கும்ப ராசிக்காரர்களுக்கு குடும்பத்தில் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. உடல் நலத்தில் கவனம் செலுத்துவது நல்லது. கடன் சார்ந்த சிந்தனைகளால் குழப்பங்கள் உண்டாகும். வியாபாரத்தில் லாபம் மத்தியமமாக இருக்கும். உத்தியோகத்தில் மறைமுகமான தடைகள் தோன்றி மறையும். எதிர்பாராத சில பயணங்களால் அலைச்சல்கள் அதிகரிக்கும். இன்றைய நாள் பகை விலகும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் இளநீல நிறம். மீன ராசிக்காரர்களுக்கு குடும்பத்தினரிடம் மனம் விட்டு பேசுவது நல்லது. வியாபாரத்தில் அபிவிருத்திக்கான வாய்ப்பு கிடைக்கும். புதிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். பிறமொழி பேசும் மக்களின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் சில சூட்சமங்களை புரிந்து கொள்வீர்கள். மனதளவில் புதிய தன்னம்பிக்கை அதிகரிக்கும். இன்றைய நாள் வெற்றி நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் வெண்மஞ்சள் நிறம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளமுடன். இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.